என் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். வருக இனிய எனது புத்தாண்டு வாழ்த்துக்கள். அத்துணை பேருக்கும் என் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களோடு வரப்போகும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு எப்படி இருக்கும் என்பதை உங்களுடைய ஆவலான எதிர்பார்ப்புகள் ஜோதிட ரீதியில், எண்கணித ரீதியில், வாஸ்து ரீதியில் இப்படி ஆண் பெண் இரு பாலர்களுக்கும் பனிரெண்டு ராசிகளுக்கும் சிறப்பான பலன்கள், பரிகாரங்கள். உங்களுடைய லட்சியங்கள் நிறைவேறுமா? உங்களுடைய ஆசைகள் கைகூடுமா? இறையருள் எப்படி இருக்கின்றன? நாம் எந்த வகையில் நாம் நாம் கவனமாக இருக்க வேண்டும்? எதை நாம் பெற முயல முயற முடியும்? நம் முயற்சிகள் வெற்றியாக மாறுமா? உங்கள் முயற்சிகள், முதலீடுகள், எதிர்பார்ப்புகள் எல்லாமே இறையருளால் நன்கு அமைவதற்கான ஒரு வாய்ப்புகளை நேயர்களுக்கும் நான் சொல்வதில் மிகவும் பெருமை அடைகின்றேன். இப்போது நம்முடைய ஆண்டு பலன் போவதற்கு முன்னால் இறை வணக்கத்தோடு செல்வோம். அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டி, நற்பொருள் குவிதல் வேண்டி, நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பக மூர்த்தி தெய்வம் களஞ்சியம் திருக்கை சென்று பொற்பதம் பணிந்துவார் பொய்யில்லை கண்ட உண்மை. உருவாய் நாள் என் செய்யும், வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சலங்கையும் தண்டையும் கடம்பும் தோளும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடின். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவும் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனந்தரும், நல்லன எல்லாந்தர அன்பர் என்பவருக்கே கடந்த அபிராமி கடைக்கண்களே. உலகெல்லாம் உணர்ந்த ஓதற்கரியவன், நிலவிலாவிய நீர்மெலி வேணியன், அலையில் ஜோதி அம்பலத்தாடுவான், மலர் சிலம்பொடி வாழ்த்தி வணங்குவோம். செடியாய வல்வினைகளை தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா, நின் கோயில் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயரும் கிடந்து எங்கும் பழியாய் கிடந்த உன் பவளவாய் காண்பானே. ஆயக்களில் அறுபத்தி நான்கினையும் ஏய உணர்க்கும் என் அம்மை தூய உருப்பலிங்கும் போல்வா என் உள்ளத்திலே உள்ளே இருப்பாள், இங்கு வராது இடர். படிக நிறமும் பவளச் செவ்வாயும் கனியும் கமலம்பு தாமரை பொற்கையும் துடியிடையும் அல்லும் பகலும் அனைவரும் மும்முதித்தால் கல்லும் சொல்லாதோ கவி. காடு வெட்டி போடக்கூடிய நிலத்திலிருந்து வீடு கேட்கொண்டிருக்க அன்றைக்கு வந்த எங்க அம்மா இலக்குமியே என்றைக்கும் நீங்காதிரு, என்றைக்கும் நீங்காதிரு. அஷ்டதிக்கு பாலர்களே போற்றி, திக் சக்திகளே போற்றி, எல்லாம் உள்ள இறைவனே போற்றி, பஞ்சபூதங்களை போற்றி, நவ கிரகங்களை போற்றி, எல்லா இறைவனை இறைவனை வணங்கி உங்களுடைய எல்லா நல்ல ஆசைகள் எல்லாம் என்னுடைய ஆண்டு பலன் மூலமாக நன்கு உங்களுக்கு அமைய வேண்டும் என்று பிரார்த்தித்து கொண்டு என் இனிய வாழ்த்துக்களோடு அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை எங்கிருந்து கேட்டாலும் எதை வேண்டி தொழுதாலும் அங்கிருந்தே கொடுக்கும் அருட்பெரும் ஜோதியோடு வணக்கங்களை வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்துக் கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று புத்தாண்டு பலன்களுக்கு இப்போது செல்வோம். மேசராசி அன்பர்களே, ஆண் பெண் இருபாலருக்கும் ஒரு வருட பலன்கள் பரிகாரங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை இப்போது பார்ப்போம். முதல்ல இந்த ஆண்டில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வங்கள், வழிபாடுகள், அந்த அதிர்ஷ்ட குறிப்புகளை முதலில் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு குபேர விநாயகர் என்று சொல்லக்கூடிய கற்பக கணபதி பிள்ளையார்பட்டி, அதுக்கப்புறம் திரு ஐயாரப்பர் சிவபெருமான், திரிபுர சுந்தரி, இவையெல்லாம் இருக்கக்கூடியது திருவையாறு. காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய உலகளந்த பெருமாள், காமாட்சி அம்மன் இவர்களை வழிபடுவதும், அங்கே உள்ள முருகனை வழிபடுவதும் இவைகளெல்லாம் இந்த ஆண்டில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வங்களாக இருக்கின்றன. உங்களுக்கு இரவு பகல் பாராது வளம் தரக்கூடிய நற்சின்னங்கள், அதிர்ஷ்ட சின்னங்கள்னு பார்த்தா உங்களுக்கு ஸ்வஸ்தி கண்டு தீபம். அதிர்ஷ்ட வாஸ்து திசைகள் இந்த ஆண்டில் வந்து கிழக்கு, வடகிழக்கு இந்த திசையினுடைய பயணம், முயற்சி, முதலீடு எதுவுமே உங்களுக்கு அதிர்ஷ்டமாக மாறும். மற்றும் உங்களுக்கு சாதகம் தரும் நிறங்கள் மஞ்சள், மெரூன், சில்வர் கிரே. இந்த வர்ணங்களை அணிவதால், இந்த வர்ணங்களை பயன்படுத்துவதால் இந்த ஆண்டு உங்களுக்கு பயன் தரக்கூடியது. ஏற்றம் தரும் எண்கள், எழுத்துக்கள் A, J, S, Z, L, I இந்த எழுத்துக்களும் இருபத்தி ஒன்று, நாற்பத்தி மூணு, முப்பத்தி ஏழு, இருபத்தி எட்டு, நாற்பத்தெட்டு இந்த எண்களும், இந்த மேலே சொன்ன ஆங்கில எழுத்துக்களும் இந்த எண்களும் உங்களுக்கு இணைந்து வரக்கூடிய எந்த ஒரு உடைமைகளும், பெயர், நிறுவனம் மற்றும் மொபைல் நம்பர், வண்டி நம்பர், சீக்ரெட்ஸ் நம்பர், வங்கி நம்பர் இவைகளெல்லாம் இந்த எண்களில் இருந்தால் இந்த ஆண்டு உங்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய அதிர்ஷ்ட எண்களாகவும் எழுத்துக்களாகவும் செயல்படக்கூடும். ஒளிமயமான உங்கள் வாழ்வுக்கு என்ன பரிகாரம் பாராயணங்கள்? அதாவது உங்களுக்கு அண்ணா, அதாவது பிள்ளையார்பட்டி சென்று கற்பவினாரை வணங்குவதும் மற்றும் ஐயாரப்பர் சென்று சிவபெருமானை அங்கே வணங்கிக் கொள்வதும், அதற்கப்புறம் காஞ்சிபுரம் சென்று ஒரே நேர்கோட்டில் அம்மன், சிவன், சித்திரகுப்தர்களை வணங்குவதும் நன்மையே. அத்துடன் சிவபுராணம், நவரத்ன மாலை, பிள்ளையார் சிந்தனை, அம்மன் வழிபாடுகள், இந்த வழிபாடுகள் எல்லாம் நீங்கள் இணைந்து செய்தால் இந்த ஆண்டு உங்களுக்கு இன்னும் சிறப்பாக இருந்திடக்கூடும். அது மட்டுமல்ல, தீபம், அன்னதானம் தக்க பரிகாரங்களாக உங்களுக்கு இருக்கும். இப்போது இந்த ஆண்டினுடைய கிரக நிலைகளை முதல் ஒரு கண்ணோட்டமாக பார்ப்போம். இப்போ வருஷ பலன் என்பது வருட கிரகங்கள், மாத கிரகங்கள் இவற்றையெல்லாம் ஒன்றாக இணைத்து பலன் சொல்வதுதான் நம்முடைய வருஷ பலன்கள். இந்த ஆண்டில் பார்க்குறது உங்களுக்கு குரு, கேது, சூரியன் இம்மூவர் யாரேனும் பலமாக அமைந்திருந்தால், உங்களுடைய பிறப்பு ஜாதகத்திலும் இவர்கள் சிறப்பாக இருந்தால் அதிர்ஷ்ட வாய்ப்புகளே. அது மட்டுமல்ல, உங்களுடைய லட்சியம் எந்த வகையிலும் இன்வெஸ்ட்மெண்ட்டுகள் வீண் போகாது, எதிர்பார்ப்புகள் சுப விஷயங்கள் யாவும் சுமூகமாக முடியும், உழைப்பு வீண் போகாது, உறவுகள் பக்கபலமாக இருக்கும். ஏதேனும் ஒரு வகையில் நீங்கள் சாதனை செய்து பப்ளிசிட்டி, பரிசு, பாராட்டுகள் பெற அதிக சந்தர்ப்பம் இருக்கின்றன. அதற்கு காரணம் பதினொன்னில் உங்களுக்கு சனி இருப்பதும், இரண்டில் குரு இருப்பதும் மற்றும் ஆறில் கேது இருப்பதும் ஒரு பலமான அஸ்திவாரமாக இந்த ஆண்டில் இருக்கின்றன. இப்போது உங்களுடைய குடும்பம் ஆரோக்கியத்தை பார்ப்போம். பூர்வ புண்ணியத்தால் எந்த வகையிலும் உங்களுக்கு குடும்ப சப்போர்ட்டுகள் நன்றாகவே இருக்கின்றன. பிரிந்தவர்கள் இணைவார்கள். வீட்டை மாற்றவோ நவீனப்படுத்தவோ வாய்ப்புகள் உள்ளது. தன் பிறப்பிடத்தை விட்டு ஜீவனத்திற்காக தள்ளி இருக்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் இருக்கின்றன. பெண் பிள்ளைகளுக்காக பல உரிமைகளை குடும்ப தலைவன் கொடுப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. வாரிசுகள் வருவார்கள். பேரன் பேத்திகளால் பெருமைகளே. கணவன் மனைவியுடைய நல்லிணக்கம் பல சந்தோஷங்களையும் பல சுப விஷயங்களையும் சிறப்பாக நடத்தி தரும். படிப்பு படிப்பினில் நீங்கள் விரும்பிய பாடத்திட்டம் கிடைக்கும். ஆசிரியர்கள் பெற்றோர்கள் அணுகுமுறை நன்றாக இருக்கும். சிலர் பாலின் சென்றும் படிக்க நேரும். விளையாட்டு, சமூகம் மற்றும் சேவை பாதிப்பு படிப்புகள் இவையெல்லாம் உங்களுக்கு புகழ் புகழ் பெருமைகளை தேடி தரக்கூடியதாக இருக்கும். அது மட்டுமல்ல, software engineering, leather technology, food ஐட்டங்கள், ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் மற்றும் ஷிப்பிங், கம்யூனிகேஷன் இந்த வகை படிப்புகள் எந்த வகையிலும் உங்களுக்கு பயன் தரக்கூடியது. ஜீவனம், தொழில். உங்களுக்கு ஆண்டின் பிறப்பின் போதே ஜீவனம், உங்களுடைய ஜீவனம் எதுவாக இருந்த போதிலும் அது மிகவும் நன்மையாக இருக்கின்றன. கிரக அமைப்புகளால் பூமி, காவல், நெருப்பு, தையல், மெட்டல், ரசாயனம், மின்துறை, பொறியியல், சுரங்கம், வீட்டிற்குண்டான உபகரணங்கள், மருத்துவம், ஆயுதங்கள், பாதுகாக்கும் கருவிகள், புராதன பொருட்கள், தீம் பார்க், வாஸ்து, பூட்டு உபகரணங்கள், தாது பொருட்கள், கேட்ரிங், போசாக்கான உணவுகள், உற்பத்திகள், வனத்துறை, விளையாட்டு, ஹெர்பல், லேமினேஷன், சிவப்பு நிற பொருட்கள், மலைவாழ் வஸ்துக்கள் இந்த வகை ஜீவனத்தில் இருப்பவர்களுக்கு இந்த ஆண்டு ஏற்றமுடையதே. உத்தியோகம், பணியாளர்கள் இதில் இருப்பவர்கள் ஓரளவு உயர்வு பெற முடியும். உங்களுக்கு சில சலுகைகள் நிறுவனம், அதிகாரி, முதலாளிகளை அனுபவிக்க பெறுவீர்கள். அது மட்டுமல்ல, சில புதிதாக பணிக்கு வர நேரும். இதில் நீக்கப்பட்டவர்களோடு மீண்டும் சேர வாய்ப்புகள் உள்ளன. வியாபாரம், சுயதொழில், தனது நிறுவனத்தை எந்த வகையில் நன்கு விளம்பரப்படுத்தி இணைந்து அதை தன்னால் எந்த வகையிலாவது ஒரு சிறப்பாக தன்னுடைய தொழிலில் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றன. தனது படைப்புகள், உற்பத்தி பொருட்கள், பிற நாட்டிற்கு சென்று புகழ், இதனுடைய வாய்ப்புகள் இவையெல்லாம் உங்களுக்கு ஆதாயமாக இருக்கக்கூடும். அது மட்டுமல்ல, உங்களுடைய ஆவணங்கள், அரசு சார்ந்த சில தொடர்புகள் இவைகள்லாம் உங்களுக்கு நன்கு நல்ல விதமாக அமைந்து சொந்தமாக எதிலும் ஈடுபட்டு லீசிங் மற்ற அதிலிருந்து விடுபட்டு சுயமாக செய்யக்கூடிய முயற்சிகளோ கூட்டு முயற்சிகளோ உங்களுக்கு ஆதாயமாக இருக்கும். அரசியல், கலைத்துறை, உங்கள் பேச்சு, செயல், எழுத்து, படைப்பு யாவும் மக்கள் மத்தியில் ஒரு செல்வாக்கை உருவாக்கி தரும். அது மட்டுமல்ல, கூடுதலான பவரோ அல்லது பெரும் புள்ளிகளோ அல்லது முக்கிய பதவியில் வைக்கக்கூடியவர்களோ அவர்களால் உங்களுக்கு எந்த வகையிலும் நன்மைகளே. தனக்கு கொடுத்திருக்கக்கூடிய அமைப்புகளை எதுவாக இருந்தாலும் அதை சரியாக செய்து சபாஸ் பெறுவீர்கள். சிலர் புதிய படைப்புகளை உருவாக்க முயல்வார்கள். கௌரவ பட்டங்கள் கிடைக்கக்கூடும். அயல்நாடு தொடர்புகளும் அதனால் ஆதாயங்களும் கண்டிப்பாக அமையும். பயிர் தொழிலாளர்கள், கிழங்கு வகைகள், மஞ்சள் நிற தானியங்கள் இவற்றால் பழுதில்லை. பறவை விலங்குகள் இதன் வகையினால் பயனுண்டு. அரசு வழி உதவிகள் கிடைக்கும். உங்கள் துறையை சற்று முன்னேற்றம் செய்துக்கக்கூடிய வாய்ப்புகள், குறைந்த வட்டி முதலீடுகளும் கிடைக்க சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. இந்த ஆண்டில் சாதக பாதங்கள் தரக்கூடிய மாதங்கள் பலன்கள், அதாவது நன்மையான மாதங்கள் ஜனவரி, பிப்ரவரி, April, May, July, August, September, November. இந்த மாதங்கள் யாவும் உங்களுக்கு சுபகாரியங்கள், சில விஷயங்களை முடிக்கக்கூடிய வாய்ப்புகள், நல்ல வருமானங்கள், சந்தர்ப்பங்கள் இவைகள்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடும். உங்கள் வித்தை விளம்பரமாகும். விரிவாக்கம், நண்பர்கள் சகோதரர்களால் நல்ல பயனுண்டு. நல்லதோர் பயணங்களும் சத் விஷயங்களும் தர்ம காரியம் இயந்திரக்கூடும். முன் எந்த வகையிலும் உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய பல நிகழ்வுகள் ஏற்படலாம். புராதன சொத்து, அரசு கடன் உதவிகள், முக்கிய பதவிகள் ஏதேனும் ஒன்று கூட கிடைக்கலாம். காதல் விஷயங்களும் கூட கைகூடும். சில வழக்கு விவகாரங்களிலிருந்து சுமூகமாக வெளிவருவதற்கோ அதை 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 நேர் செய்து அதிலிருந்து விடுபடுவதற்கோ வாய்ப்புகள் இருக்கின்றன. பாதகமான மாதங்கள் மார்ச், ஜூன், அக்டோபர், டிசம்பர். இதிலெல்லாம் நீங்கள் சற்று எதிலும் ஒரு கவனமாக இருக்க வேண்டும். புத்திரர்களுக்கான அறுவை சிகிச்சையோ அல்லது எதிர்பாராத செலவுகளோ இதற்கு அதிக இடம் உண்டு. பினாமி, இளையதாரம், மூத்த சகோதரம் இவற்றில் உண்டினால் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏதேனும் உருவாகலாம். ரசாயனம், எந்திரம், விஷசந்துக்கள், மறைமுகமான சில பண முதலீடுகள், எதிர்பார்ப்புகள், இந்த மாதிரி காரியங்களிலெல்லாம் நீங்கள் சற்று கவனமாக இல்லை என்றால் ஏமாற்றமோ பாதகமோ விரயமோ ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கின்றன. இதில் சற்று நீங்கள் கவனமாக செயல்பட வேண்டும். சரீரத்திலும் நல் தக்க மருத்துவ ஆலோசனைகளை மேற்கொள்ள வேண்டும். இப்போது நீங்கள் இந்த ஆண்டில் உங்களுக்கு பாதகமான மாதங்கள் இது மாதிரி வருகின்ற பொழுது ஆண்டின் துவக்கத்திலே சொல்லப்பட்டுள்ள அந்த அதிர்ஷ்ட தெய்வங்களையும் அதற்குண்டான பரிகாரங்களையும் வழிபாடுகளையும் நீங்கள் முறையாக செய்து கொண்டால் இந்த பாதிப்புகளிலிருந்து நீங்கி இறையருளால் நன்மைகளை அடைய அதிக சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. ரிஷபராசி அன்பர்களே, ஆண் பெண் இருபாலருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு புத்தாண்டு எப்படி இருக்கும் என்பதை இப்போது நாம் பார்ப்போம். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் ஆண்டவனும் ஆலயமும். முதலில் ரிஷப ஆருடனார் என்று சொல்லக்கூடிய, அதாவது உங்களுடைய க அந்த நந்தியின் மேலேயே சிவனும் சக்தி இணைந்து இருப்பார்கள். அது இருபத்தைந்து மூர்த்தங்களில் சிவனுடைய ஒரு மூர்த்தம், அது வேதாரண்யத்தில் இருக்கின்றன. அந்த வேதாரண்யம் சென்று நீங்கள் வழிபடுவதும், மதுரை கூடலழகர் பெருமாளையும் அங்கே இம்மையில் நன்மை தருவார் ஆலயத்தையும், மற்றும் சமயபுரம் மாரியம்மாளையும், அங்கே மதுரையில் இருக்கக்கூடிய ஒத்தகளில் இருக்கக்கூடிய யோக நரசிம்மரையும் ஒரு சேர நீங்கள் வழிபட்டால் இந்த ஆண்டில் உங்களுக்கு வளர்ச்சிகள் சிறப்பாக இருக்கும். அத்துடன் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் சின்னங்கள் நந்தி தேர், வளம் தரும் வாஸ்து திசைகள் கிழக்கு வடக்கு. இந்த திசையினுடைய முயற்சிகள், பயணங்கள், வீடு, வியாபாரங்கள் சாதகமே. உங்களுக்கு சாதகம் தரும் நிறங்கள் குங்குமம், பச்சை, வெண்மை நிறங்கள். இந்த வர்ணங்களை உபயோகிப்பதால், இந்த வர்ணங்களால் உங்களுக்கு வளம் சேரும். ஏற்றம் தரும் எண்களும் எழுத்துக்களும் H E M O T பதினாலு முப்பத்தி ஐந்து பதினேழு அறுபத்தெட்டு நூற்றி மூணு. மேலே சொன்ன எண்களும் இந்த எழுத்துக்களும் ஒன்று சேர்ந்து வரக்கூடிய பெயர், நிறுவனங்கள், மொபைல் நம்பர், வண்டி வாகனங்கள், உங்களுடைய சீக்ரெட்ஸ் நம்பர் யாவுமே அதிர்ஷ்டங்களே. ஒளிமயமான வாழ்வுக்கு தக்க பாராயணங்கள், பரிகாரங்கள், அதாவது சிவனுடைய சிவபுராணங்கள், தேவார மந்திரங்களை படிப்பது, நந்திக்குண்டான ஸ்லோகங்கள் சொல்வது, அம்மனுடைய போற்றி, விஷ்ணுடைய வழிபாடுகள் எல்லாம் சொல்வது, இவைகள் எல்லாம் நரசிம்மனுடைய சிவன் சொன்ன சில ராஜபதம் என்ற ஒரு பதிகங்களை படிப்பது, இவை அனைத்துமே அம்பாளுடைய பதிகங்களை படிப்பது யாவுமே உங்களுக்கு உகந்த ஒன்றாக இருக்கும். உங்களுக்கான தானம் நீர், இனிப்பு, இவற்றை இந்த ஆண்டில் தானம் செய்வது உகந்த ஒன்றே. இந்த ஆண்டினுடைய கிரக நிலைகள் நம்ம பார்க்கும்போது சனி ராகு பலம். முதல்ல மாத கோட்கள் ஆண்டின் பிறப்பின்பது புதன் பலமாக இருக்கிறது. அது உங்களுக்கு யோக கிரகம் கூட. மாத கிரகங்களில் புதனும் வருட கிரகங்களில் ராகு சனியும் பலமாக இருக்கக்கூடிய மூவருடைய பலம் மும்மூர்த்திகளுடைய அனுகிரகத்தால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்பட அதிக ஒரு சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. இதனால் உங்கள் முயற்சிகள், இறை சக்தி, சில சாதனைகள், எப்படி எதை முடிக்க வேண்டும் என்ற எண்ணங்கள், செயல்பாடுகள் இவைகளெல்லாம் உங்களுக்கு மிகவும் சிறப்பாக அமையும். சில விளையாட்டு வினோதங்களில் கூட வெற்றி வாகை சூடுவீர்கள். குடும்பம் ஆரோக்கியம், சரீர ரீதியில் முகம், தோல், நரம்பு, கர்ப்பப்பை இந்த வகையில் பிணி பீடைகள் வரலாம். தக்க மருத்துவ ஆலோசனைகளையும் தியான வழிபாடுகளையும் தர்மங்களையும் செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, இளைய சகோதரர்களால் பாதிப்புகள் ஏற்படலாம். பெற்றோர்களாலும் கூட சில விஷயங்களை நீங்கள் பொறுமையாக மேற்கொள்ள வேண்டும். உங்கள் குடும்பத்தில் கூட எந்த வகையில் நீங்கள் விட்டு கொடுத்து போய் ஒருவருக்கொருவர் அதையும் சரியாக பேசி கொண்டால் அது எந்த வகையிலும் உங்களுக்கு பாதகங்கள் வராமல் தன்னை தற்காத்து கொள்ள முடியும். சில சுபகாரியங்கள் தாமதமானால் கூட அது நல்லதொரு முயற்சியால் நல்ல விதமாக நடந்தேறும். படிப்பு படிப்பு ஸ்தானத்தோடு பாபர்கள் சுபர்கள் தொடர்பு. படிப்பு விஷயத்தில் அதிக முயற்சி எடுக்க வேண்டியிருக்கும். உங்கள் பாடத்திட்டத்தின் மூலம் டிவிஷன் இப்படி பயனடைய வாய்ப்புகள் உள்ளது. குறிப்பாக இன்ஜினியரிங், தகவல், கேட்ரிங், பிடிஎஸ், பிஏ மற்றும் எம்ஏ, எம்எட் இது போன்ற துறைகளில் தேர்வு படிப்புகள் உங்களுக்கு எந்த வகையிலும் பயனுள்ளதாக இந்த ஆண்டில் இருக்கும். தொழில், ஜீவனம் என்ற தொழில், உங்கள் ஜீவனஸ்தானமும் ஜீவனாதிபதி இது தன்னுடைய ஜீவனத்தில் மிக அலாட்டாக இருக்க வேண்டிய ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. கிடைக்கும் எந்த வாய்ப்பையும் நீங்கள் ஏற்று செய்ய வேண்டும். புத்திசாலித்தனம், குறிப்பாக ரசாயனம், லாகிரி வஸ்துக்கள், பொதுப்பணித்துறை, பண்ணை, வெளிநாட்டு வர்த்தகம், பறவை விலங்கு தொடர்புடையவர்கள், விஷ சந்துக்கள் மற்றும் தானியங்கள், ஒற்றர் பணி, நீச்ச தொழில்கள், கமிஷன் ஏஜென்சி, ஆயில் சீரமைப்புக்கும் தொழில்கள், சிகை அலங்காரங்கள் மற்றும் கருப்பு நிற வஸ்துக்கள், ரப்பர், தோல், ஷாக்கு, மணிமந்திர ஔதகம், வத்தல் மசாலா ஐட்டங்கள், வினோதமான தொழில்கள், தீம் பார்க்கு மற்றும் தகவல், ஸ்டாம்ப், டிங்கர் வேலைகள், டூல்ஸ், பேக்கிங், எந்திரம், பயணம், ஆயில், தோல் கவரிங் இந்த வகை ஜீவனங்கள் உங்களுக்கு இந்த ஆண்டு ஏற்றமுடையதே. உத்தியோகஸ்தர்கள், பணியில் இருப்பவர்கள் நல்ல சலுகைகள் கிடைக்கும். என்றாலும் சில பெண்களால் ஆண்களுக்கு இடையூறுகள் வரலாம். தனக்கு மேல் கீழ் உள்ளவர்களை அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். கொடுக்கப்பட்டிருக்கும் வேலைகளை கவனத்தோடு செய்ய வேண்டும். வெளியிடங்களில் விழிப்பாக செயல்படும். சிலருக்கு இதில் மாற்றங்கள் ஏற்படலாம் கூட, அதனால் பாதிப்புகள் இல்லை, பார்த்து நடந்து கொள்ள வேண்டும். வியாபாரம், சுயதொழில், தனக்கு வியாபாரத்தை சில நூதன வழிமுறைகளை கொண்டு பிரயோகம் செய்தால் பிறரால் எந்த வகையிலும் நீங்கள் கவரப்படக்கூடியவர்களாகவும் உங்கள் பொருட்கள் அவர்களை சென்றடைந்து நீங்கள் பயனடையக்கூடிய சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு ஏற்படும். எந்த வகையிலும் நீங்கள் நல்ல விதமாக பிறரை வேலை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றன. தட்டி கொடுத்து வேலை வாங்க வேண்டும். சில சிக்கல்கள் தொழிலில் இருக்கும், அதை சீராக நீங்கள் அதை முயற்சி எடுத்து செய்து கொள்ள வேண்டும். அதற்கு மட்டுமல்ல, நீங்கள் பின்னாடி பிரயோஜனம் அடைவதற்கான சில வழிகள், வாய்ப்புகள், வரி வாய்தாக்கள் இதன் மூலமாக ஏதேனும் நல்ல நன்மைகள் உங்களுக்கு ஏற்படலாம். முக்கிய நபர்களுடைய பயணமும் தொலைதூர பயணங்களும் தொழில் நிமித்தமான விசிட் விஷயங்களும் நன்மையே. அரசியல், கலைத்துறை, உங்கள் துறையை நீங்கள் வசித்து வரக்கூடிய எந்த ஒரு பொறுப்புகளுக்கும் உரிய அமைப்புகளை சரியாக செய்துக்க வேண்டும். அது மட்டுமல்ல, யாரையும் எதிர்த்து கொள்ளக்கூடாது. எந்த ஒரு சந்தர்ப்பம் வந்தாலும் அதை ஏற்று செய்வதே உங்களுக்கு நன்மை. அது மட்டுமல்ல, சின்ன திரை பெரிய திரை எதுவாக இருந்தாலும் சிறப்பான உங்கள் கலைகளை நீங்கள் அதிலே இருக்கிறோம் என்பதை காட்டிக்கொண்டாலே இந்த ஆண்டு போதுமானது. பயிர் தொழிலாளர்கள் வெண்மைநிற வஸ்துக்கள், மூலிகைகள், ரப்பர், தேயிலை மற்றும் கருப்பு நெல், மா, கிழங்கு வகைகள் இதை பயிரிடுவதால் பயனடைவீர்கள். இரண்டு நாற்கால் பிராணிகளாலும் நன்மைகள் இருக்கும். உங்கள் பயிர் தொழிலை விரிவாக செய்வதற்கான வாய்ப்புகளும் எந்த வகையிலும் உங்களுக்கு வந்தடைவதற்கான சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்கின்றன. ஆக எந்த வகையிலும் உங்களுடைய உற்பத்தியை பெருக்கிக் கொள்வதற்கு அரசு உதவிகளும் மற்றும் பிறருடைய உதவிகளும் கடன்களும் கிடைத்து உங்கள் துறையை ஓரளவு நன்கு பயன்படுத்திக் கொள்வீர்கள். இந்த ஆண்டில் சாதக மாத பாதகமாக வரக்கூடிய மாதங்களும் பலன்களையும் இப்போது பார்ப்போம். நன்மையான மாதங்கள் ஜனவரி, பிப்ரவரி, April, May, July, August, September, November. இந்த மாதங்கள் எல்லாம் உங்களுக்கு நன்மையான பலன்களை கொண்டு வரக்கூடிய மாதங்களாகும். சரீரத்தில் எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் உரிய ஆலோசனை செய்து நல்ல விதமாக அதை நீங்கள் அமைத்துக் கொள்ளவும் ஆரோக்கியத்தை கவனித்து சரீர புஷ்டி அடைவதற்கும் சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. இடமாற்றம், தொழில் மாற்றம் இதெல்லாம் உங்களுக்கு எந்த வகையிலும் இந்த மாதம் முயற்சிக்கிற போது நன்மையாக மாறும். அது மட்டுமல்ல, திடீரென்று எந்த ஒரு முடிவுகளையும் கையாண்டு சில சகாயங்களும் கூட்டு முயற்சியும் சாதகமாக மாறும். வீடு, வாகனம், வருங்கால இன்வெஸ்ட்மெண்ட், மன வாழ்க்கை, காதல் விஷயம், கடன்கள் இதன் அம்சங்களை எந்த வகையிலாவது உங்களுக்கு கைகூடுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றன. பாதகமான மாதங்கள் மார்ச், ஜூன், அக்டோபர், டிசம்பர். இதில் நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். எழுத்து, வாக்கு, பணம், குடும்ப விஷயங்கள் பாதிப்பு ஏற்படலாம். குடும்பம், தொழில் முக்கிய ஆய்வுகளை ரகசியமாக நீங்கள் எதையும் வைத்துக் கொள்வது நல்லதே. எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் செக்யூரிட்டியாக செல்ல செல்ல செய்யவில்லையாயின் முதலீடுகளுக்கு சில ஆபத்துகள் வரலாம். சில முரண்பாடான சம்பவங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். இதனை மனதில் கொண்டு செயல்பட வேண்டும். பாதகமான மாதங்களில் உங்களுக்கு ராசியில் சொல்லப்பட்டுள்ள அந்த உபாசனைகளையும் வழிபாடுகளையும் சரியாக செய்து கொண்டால் நல்லது. மிதுன ராசி அன்பர்களே, ஆண் பெண் இருபாலருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்கும் என்பதை இப்போது நாம் பார்ப்போம். முதல்ல உங்களுடைய அதிர்ஷ்டம் தரக்கூடிய இந்த ஆண்டிலுடைய ஆண்டவன் வழிபாடுகளை கவனிப்போம். மயிலில் இருக்கக்கூடிய கபாலீஸ்வரர் கற்பகாம்பாள், அங்கு இருக்கக்கூடிய பார்த்தசாரதி ஐந்தில் இருக்கக்கூடிய பெருமாள்களை வணங்குவதும், கூத்தனூரிலேயே இந்திர திசையை நோக்கி ஞான சக்தியாக இருக்கக்கூடிய அந்த ஞான சரஸ்வதியை வழிபாடுகள் செய்வதும் யாவும் உங்களுக்கு உகந்த ஒன்றே. தொழில் நிலையாக இருப்பதால் திருப்பட்டூர் பிரம்மாவை நீங்கள் தரிசிப்பது மிகவும் சிறப்புடைய ஒன்று. மற்றும் உங்களுக்கு வளம் தரக்கூடிய வா வளம் தரக்கூடிய சின்னங்கள், அதாவது கருடன், வீணை, இந்த சின்னங்களை பயன்படுத்துவது சிறப்பு. வளம் தரக்கூடிய வாஸ்து திசைகள் வடக்கு, தென்கிழக்கு. இந்த திசையுடைய முயற்சி, பயணம், தகவல், வீடு, வியாபாரங்கள் யாவுமே உங்களுக்கு அதிர்ஷ்டமாக அமையும். உங்களுக்கு சாதகம் தரும் நிறங்கள் பச்சை, வெண்மை, சில்வர் கிரே.
இந்த வர்ணங்களை பயன்படுத்துவது சிறப்புடைய ஒன்றே. ஏற்றம் தரும் எண்கள், எழுத்துக்கள் என் வி யூ டி ஸ்ரீ இந்த எழுத்துக்களும் இருபத்தி நாலு, இருபத்தி ரெண்டு, முப்பத்தி ஒன்று, இருபத்தி மூணு, தொண்ணூற்றி ஆறு இந்த எண்களும் இந்த எழுத்துக்களும் எண்களும் இணைந்து வரக்கூடிய நபர், நிறுவனம், மொபைல் நம்பர், வண்டி வாகனங்கள், உங்கள் உடைமைகள், சீக்ரெட் நம்பர் இந்த ஆண்டு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும். ஒளிமயமான வாழ்வுக்கு பரிகாரங்கள், பாராயணங்கள். முதல்ல சிவனுடைய ஸ்லோகங்களை வழிபாடுகள் செய்வதும், பெருமாளுடைய பாசுரங்களை படிப்பதும், மற்றும் குரு பிரம்மா குரு விஷ்ணு இந்த மாதிரி ஸ்லோகங்களை படிப்பதும், சகலகலாவள்ளி மாலை என்று சொல்லக்கூடிய சரஸ்வதியினுடைய அந்த மாலைகளையும் அபிராமி அந்தாதியில் வரக்கூடிய அந்த பாடல்களையும் படிப்பது சிறப்புடைய ஒன்றே. மற்றும் பெருமாளுக்குடைய பாசுரங்களை படிப்பதும் யாவும் நல்லதே. அத்துடன் வஸ்திரம், படிப்பு இதற்கு ஏதேனும் ஒரு வகையில் நீங்கள் உதவி செய்வது, தானம் பண்ணுவது இந்த ஆண்டில் உங்களுக்கு உகந்தது. இந்த ஆண்டினுடைய கிரக நிலைகளும் ஜாதக அமைப்புகளும் உங்கள் முயற்சி காரியம் பிறரை அணுகி விட்டு கொடுத்து பாதகம் பணவிரயம் மூலமே மற்றொரு வகையில் நீங்கள் சாதகமாக எதை அமைத்துக் கொள்ள முடியும். அது மட்டுமல்ல, கிரகங்கள் மீறி சில காரியத்தை எப்படியும் சாதித்து விடலாம் என்ற, அதாவது பலவீன கிரகங்கள் சில உங்களுக்கு இருப்பதால், அதாவது உங்களுக்கு ஜென்ம குருவாக வருவதால் மற்றும் உங்களுக்கு ஒன்பதிலே ராகு வருவதால் இந்த மாற்றங்கள்லாம் ஏற்பட இருப்பதால் எந்த ஒரு வகையில் நீங்கள் சில குழப்பங்கள் ஏற்படலாம். அதை நீங்கள் சரியாக சீர்படுத்திக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, உங்களுடைய முயற்சிகளில் எதுவும் பிறகு உங்களுக்கு சப்போர்ட்டின் மூலமாகத்தான் நீங்கள் எந்த காரியத்தையும் செய்வதற்கு நன்மை என்பதை மனதில் நிறுத்தி இந்த ஆண்டில் நீங்கள் செயல்பட வேண்டும். இப்போது குடும்பம், ஆரோக்கியம். குடும்பத்தை பொறுத்தவரை நாம் பார்க்கின்ற பொழுது எந்த வகையில் பார்த்தாலும் உங்களுக்கு பெற்றோர்கள், வயதானவர்கள் இவர்களால் உங்களுக்கு ஓரளவு நன்மைகள் இருக்கும். இங்கிதம் இறையருளால் சில நேர்த்தி கடன்களை எடுத்து செய்வது குடும்பத்துக்கு அது நல்லதே. மற்றும் தனக்கு மேல் உள்ளவர்களையும் வயதானவர்களையும் தந்தை தாயையும் சற்று போற்றி நடந்து கொள்ள வேண்டும். மனைவி தன் கணவனை மிக அனுசரித்து கொண்டு எதை செல்வது நல்லது. டென்ஷன் ஆகாமல் எந்த ஒரு முயற்சிகளையும் அந்த நான்கு சுவற்றுக்குள் நீங்கள் பேசி முடிவெடுப்பது நல்லதே. தாம்பத்திய சுகங்கள் சற்று அற்பமாக இருக்கலாம். எப்படி பார்த்தாலும் சுபகாரியங்கள் தாமதமாகவே முடியும். அது மட்டுமல்ல, எந்த வகையிலும் உங்களுடைய ஆரோக்கியங்களில் சற்று கவனம் செலுத்திக் கொள்ள வேண்டும். கண், மூக்கு, கழுத்து, தோல், வாய்வு, கட்டி இது போன்ற உபாதைகள் ஏற்படலாம். உணவு, உடல் கட்டுப்பாடு, உரிய மருத்துவ ஆலோசனைகளை மேற்கொள்வது நல்லதே. எந்த மருத்துவமும் உங்களுக்கு ஏற்புடையதாக இருக்கும். படிப்பு படிப்பு விஷயம் பழுதில்லாமல், குறிப்பாக mechanical, software engineering, fashion technology, பொருளாதாரம், பிலாசபி இந்த வகை கல்விகள் உங்களுக்கு பயன் தரக்கூடியதாக இருக்கும். அடிஷனலாக எந்த நுட்பங்களையும் தெரிந்து கொண்டு அதன் மூலமாக நீங்கள் சமூக சேவைகளும் இறங்கி நீங்கள் யார் என்பதை வெளிக்காட்டிக் கொள்வீர்கள். ஜீவனம், உங்கள் ஜீவனத்தில், அதாவது தொழில், உங்கள் ஜீவன வீட்டில் ஒன்று விட்டால் கூட இன்னொன்றை பெற எப்படி வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா பத்தாம் வீட்டில் அதிகமான கிரகங்கள் இருப்பது ஆண்டின் துவக்கத்தின் போதே நன்மையே. அதனால் ஒன்றை விட்டால் கூட ஒன்றை பெற்று எப்படி தான் இந்த ஜீவனத்தில் இருக்கிறேன் என்பதை நீங்கள் நிலைநாட்டிக் கொள்வீர்கள். குறிப்பாக புத்தகம், பிரசுரம், நிதி, நீதி, மீடியா, சமூக பணிகள், ட்ரஸ்ட், விளையாட்டு, தரகு தொழில், ஸ்டேஷனரி, அஞ்சல் துறை, ஆடிட்டிங், கைவினைப் பொருட்கள், கச்சா பொருட்கள், ரப்பர், தோல், லாகிரி வஸ்துக்கள், கெமிக்கல், சரீர தொடர்புடைய கருவிகள், எரிபொருள்கள், மெட்டல் கவரிங், கட்டுமான பணிகள், கன்சல்டிங், முகவர்கள், பதப்படுத்தக்கூடிய தொழில், பத்திரம், இது சம்பந்தப்பட்ட ஜீவனத்தில் இருப்பவர்களுக்கு இந்த ஆண்டு ஏற்றமே. உத்தியோகம் பணியாளர்கள் மனதுக்கு பிடித்த வேலை அல்லது மாற்றம் அல்லது இவைகள் மூலமாக உயர்வே. பகுதி நேர பணிகளும் பயனுடையதாகவே இருக்கும். சில நிர்வாகத்தில் சில சலுகைகள் எப்படி உங்களுக்கு கிடைக்கலாம். தொழில்நுட்பங்களை தனக்கு அறிந்து கொள்வீர்கள். சில கடன் மூலமாக உங்கள் தேவைகளை நிறைவேற்றிக்குவீர்கள். வியாபாரம், சுயதொழில். உங்களுடைய தொழில் சில கவர்ச்சி திட்டங்களில் வேலை தெரிந்த ஆட்களை சரியாக பயன்படுத்த வேண்டும். விளம்பரங்களும் தேவை. அரசு உதவிகள், முக்கிய ஆவண இதன விருத்திக்குண்டான வழிமுறைகளை நீங்கள் செய்து கொள்ள வேண்டும். குறைந்த வட்டியில் பணம் வாங்கி எந்த வகையில் தனது தொழிலை அபிவிருத்தி செய்து கொண்டால் நன்மையே. பல சூழ்நிலை உங்களுக்கு அமைந்த போதிலும் கூட அதை விட்டு விடாமல் சரியாக தக்க வைத்துக் கொள்வதற்கு நீங்கள் முயல வேண்டும். அப்போதுதான் உங்களுடைய வியாபாரம், தொழில் ஓரளவு மக்கள் மத்தியில் பயனுடையதாக தெரிய வரும். அரசியல், கலைத்துறை பெரிய பேனர்களை நீங்கள் பிரகாசிப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம் குறைவு. உங்களை சுற்றி ஒரு கூட்டம் இருக்கு. சக தோழருடன் எதிலும் நீங்கள் சரி பண்ணி நடந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, உங்களுடைய அரசு மூலமான சன்மானம் கிடைக்கலாம். பல நல்ல அனுபவம், பயணங்கள், நெஞ்சை தொடக்கூடிய நிகழ்வுகள் யாவும் சந்தோஷம், சில சந்தோஷங்களை தந்திடக்கூடும். பயிர் தொழில், மஞ்சள், மணிலா, கரும்பு, எள்ளு, சோளம், வாசனை பொருட்கள், சூரியகாந்தி மலர்கள், வெற்றிலை, ரப்பர், தேயிலை இது போன்ற பயிர் தொழில்களால் பயனடையக்கூடும். விவசாய பெருக்கம் நன்றாக இருக்கும். சில நவீன கருவிகளை கொண்டு அல்லது அரசு மூலமாக பயன்படக்கூடிய திட்டங்களை கொண்டு தனது பயிர் தொழிலை விருத்தி செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. விலங்குகள், பறவைகளாலும் ஆதாயமே. இவ்வாண்டில் சாதக பாதக பலன்கள் தரும் மாதங்கள் பலன்கள். இப்போது நன்மையான மாதங்கள் ஜனவரி, பிப்ரவரி, March, April, May, July, August, September, October, November. இந்த மாதங்கள் எல்லாம் உங்களுக்கு மிகவும் நன்மையான மாதங்களாக இருக்கின்றன. சுய உழைப்பு, தன்னம்பிக்கை, தைரியம், எதிர்பார்ப்பு இவற்றால் ஏற்றமே. முக்கிய கடன்கள் அல்லது பொறுப்பு, சொந்த தொழில், கடன்களை திருப்புதல் மற்றும் சொத்துக்களை திருப்புதல் இது போன்ற அமைப்புகள் ஏதேனும் ஒன்று கைகூடும். பல நல்லதொரு எதிர்கால முதலீடுகளை தன் குடும்பத்தை இணைத்து பிறர் உதவியால் எதையும் நன்கு திட்டமிட்டு செய்யக்கூடும். ஆகாய மார்க்க பயணம், அயல்நாடு தொடர்பு, தன் வாக்கு மூலமான செயல்கள் ஆதாயம் இவற்றால் உங்களுக்கு நன்மையே. முக்கிய விஐபிகள் தொடர்பு, பிள்ளை பெரு விருத்திக்கான பூஜை விசேஷங்கள் களை கட்டக்கூடும். பாதகமான மாதங்கள் ஜூன், டிசம்பர். இந்த மாதங்கள் மட்டும் சற்று எதில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஆவணம், தங்கள் சான்றிதழ், உரிமம், தனது கணக்கு இவற்றை பாதிப்பு வரலாம். தக்க ஆலோசனைகள் அவசியம் தேவை. எந்த ஒரு விஷயங்களையும் எதை நீங்கள் சரியாக பார்த்து பணம், வாக்கு விஷயத்தில் கையெழுத்துக்கள் போட வேண்டும். குடும்பம், தொழில் முக்கிய ரகசியங்களை வெளிப்படுத்தாமல் சில பிரச்சனைகளுக்கு ஆளாவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. இதனால் இந்த பாதகமான மாதங்களில் நீங்கள் உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள மேலே உள்ள உபாசனை தெய்வங்களையும் மற்றும் அதற்குரிய பரிகாரங்களையும் சரியாக செய்து கொண்டால் இந்த பாதகத்திலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்ள முடியும்.